பட் பழைய ஐடியாவா இல்லை?
பரவாயில்ல மச்சான், போ மச்சான், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்.
ஆ ஏங்க ஒரு நிமிஷம், ஏங்க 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 இது உங்க மோதிரமா பாருங்க.
எந்த இல்லைங்க,
இல்லை இது உங்களுது தான், வரும்போது எங்கன்னா கீழே போட்டிருப்பீங்க, நல்லா பாருங்க.
எந்த இல்லை. ம்
ஏங்க இப்போ என்ன பண்றது மச்சான், அவன் மோதிரம் இல்லைன்னு கிளம்பிட்டாடா.
மச்சான் அது ஏன் மோதிரம்டா டேய்.
அச்சோ, அவன் மோதிரம் தானே, நமக்கு என்ன ஐடியா கொடுக்குறான் ஐடியா. உந்த என்னடா பிளானு?
மச்சான் அதோ அங்கே பார்.
யாரா அந்த கோமாளி? ஆ
மச்சான் நம்ம பையன்தான். நம்ம பையன் இன்னைக்கு தரமான சம்பவம் பண்ண போகிறான். வேடிக்கை மட்டும் பார்.
ம் ம்
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம்
ஹலோ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
யார் நீங்கள்? என் பேர் ஏன் கேட்குறீங்க?
சும்மா சொல்லுங்கள். ம்,
பர்வீன் ரவி.
பர்வீன் சந்துரு.
நான் ரவின்னு சொல்கிற சந்துருன்னு எழுதுறீங்க.
ஏன் சந்துரு நல்ல பேர் தானே, பின்னாடி போட்டுக்கலாமே.
யார் அது?
ஆமாம், நீங்கள் இந்த ஏரியாவுக்கு புதுசா?
ஆமாம்.
சந்துரு அண்ணன் தெரியுமா?
தெரியாது.
சந்துரு அண்ணன் தெரியாதா?
தெரியாதுங்க.
அப்படியே வர வழியில் ரோடு ஃபுல்லாக அவ்வளோ போஸ்ட் விட்டு இந்த கட் அவுட்டு சந்துரு அண்ணன் பார்க்கல?
பார்க்கல.
இந்த ரோடு நீங்கள் நடந்து வந்தீங்களே அது சந்துரு அண்ணன் போட்டது தான். அது அவங்க பார்க்குறீங்களே ஒரு வாட்டர் டேங்கு, அது சந்துரு அண்ணன் கட்டினது தான். இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரில. இங்கே திரும்புனீங்களே ஆட்டோ, அது சந்துரு அண்ணன் ஆட்டோ தான். இவ்வளோ
நிறுத்து. ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்கிற? யார் அவன்?
இல்லை, நீங்கள் ஏரியாவுக்கு புதுசு இல்லை, சந்துரு அண்ணனை பற்றி சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும்.
ஏய் போடா.
அண்ணே ஓகேவா?
ம் ம்
அதாவது என்னை பத்தி எனக்கே பேசின காண்டார அளவுக்கு ஒருத்தனை அனுப்பிச்சிருக்க பத்தியா?
மச்சான் மச்சான் இதோட பெட்டர் ஐடியா சொல்கிறேன், வெயிட் பண்ணு, வெயிட் வெயிட் வெயிட்.
ஆ ஆ ஐடியா இதுக்கப்புறம் நீ கொடுக்கவே கூடாது. என்ன பண்றதுன்னே தெரியல, ஒன்றும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. என்ன பண்றது என்ன பண்றது என்னடா பண்றது?
இப்போ எதுக்கு நீ போட்டு குழப்பின்னு இருக்கிற? அவனுக்கு சொன்ன ஐடியாவெல்லாம் விடு. பொண்ணுங்களுக்கு எப்பவுமே கண்ணை பார்த்து பேசுகிற பசங்களை தான் பிடிக்கும்.
ஆ
இப்போ நீ என்ன பண்ணுற, வந்தோடனே நேராக போய் தைரியமாக கண்ணை பார்த்து பேசுகிற.
ஆ ஆ
ஆ, இந்த வராங்க பாரு, போய் பேசு. போ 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 மச்சான், பேசுகிறா.
ஆமா, நீ தானே ஆளுக்கு ரூட்டு போட்ட.
ஆ, அது நான் இல்லை, அந்த பிளாக் கலர் ஷர்ட். நீ போ நீ போ நீ போ நீ போய் பேசு போ.
சரி சரி சரி. ஐயோ ஐயோ என்ன பேசுறது தெரியல. ஹலோ, அது அது வந்து அதுதாங்க, நான் இந்த ஏரியா அது வந்து அதான் அதான் இந்த ஏரியா அது சின்ன அது ஒன்றும் இல்லைங்க.
ம் புரியல. ம்
ஷூ சொதப்பிட்ட மச்சான்.
ஐயோ, இதுவும் சொதப்பிடுச்சா?
ம்
ஹாய்,
ஹாய்.
என் பேர் பர்வீன். நான் இப்போ தான் புதுசாக இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன்.
ஓகே.
உங்களுக்கு ஏதாச்சும் என்கிட்ட பேசணுமா?
ஆ அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லைங்க,
அன்னைக்கு உங்களை அடிச்சதுக்கு ரொம்ப சாரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்லைங்க. ஓகே.
உங்களுக்கு ஓகேனா ஒரு கப் காஃபி என் கூட?
உங்கள் கூடயா?
ஆ,
ஆ போகலாம் வாங்க.
உங்களுக்கு என்ன சொல்லட்டும்? காஃபி?
டீ? ஆ காஃபி காஃபி.
காஃபி?
ஆ காஃபி.
ம் அண்ணா ரெண்டு காஃபிண்ணா. சரி ஓகே சொல்லுங்கள். ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறீங்க போல. ம் என்ன ட்ரை பண்ணுறீங்க?
நான் ஒன்றும் ட்ரை பண்ணலையே, நீங்கள் தான் நான் போகிற இடத்துக்குலாம் வந்துட்டுருக்கீங்க.
ஓ.
கரெக்டு தான். ரொம்ப நாளா நீங்க போற இடத்துக்கே நான் வந்துட்டு இருக்கேன்ல. உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் சந்திரசேகரன், எல்லாரும் சந்துருன்னு கூப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன், எங்கள் அம்மாக்கு நான் தான் செல்லம். நான் டூ தௌசண்ட் எயிட்டீன் பனிமலர் காலேஜில் சிஎஸ்சி முடித்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் வேலைக்கு போன பிடிக்கல, இப்போ வீட்லேயே தான் இருக்கேன். ஈவினிங் ஆனால் ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்ணுவேன். அப்புறம் சண்டே ஆனால் கிரிக்கெட் நல்லா விளையாடுவேன். வேற என்ன? அப்புறம் என் ஜாதகம் ரேவதி நட்சத்திரம் மீனராசி.
ஒரு நிமிஷம், நீங்க சிங்கிளா?
ரொம்ப நாளா மொரட்டு சிங்கிள்.
இதில் என்ன தம்பி பெருமை?
Ah, am I a joke to you?
அண்ணா, ரெண்டு பட்டர் பிஸ்கெட். ம். அண்ணா எவ்வளோ ஆச்சு?
நீங்கள் என்னம்மா சாப்பிட்டீங்க?
எப்படி உங்கள் நம்பரை கேட்குறது?
ரெண்டு காஃபி, ரெண்டு பிஸ்கெட்.
ம்
இருபத்தி எட்டு ரூபாம்மா.
ஓகேண்ணா.
ஏங்க ஒரு நிமிஷம், என் பர்ஸு ஃபோனில் நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். என்னோட ஷேர் பன்னெண்டு ரூபா நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன் கூகுள் பேல.
இல்லை இல்லை பரவாயில்ல, நான் பே பண்ணிக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, உங்கள் கூகுள் பே நம்பர் சொல்லுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன்.
சரி okay.
Ah
Nine seven nine zero eight two
ah nine seven nine zero eight two
ம் zero eight zero eight
zero eight.
Send பண்ணிட்டேண்ணா.
சரிம்மா.
ஏங்க
ஆ,
உங்களை பற்றி சொல்லவே இல்லை.
நம்பர் வாங்கியிருக்கீங்கல்ல?